நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் 369 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான பணி ஆணையினை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம ஊராட்சிகளில் 2025 மற்றும் 26ஆம் நிதி ஆண்டிற்கான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 369 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கும் விழா நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு 369 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். அமைச்சர் காந்தி பேசுகையில் 2010 ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் குடிசையில்லாத மாநிலமாக தமிழ்நாடு ஆக வேண்டும் என்று அறிவித்தார். ஆகவே தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞரின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாட்டில் குடிசை இல்லாத மாநிலமாக மாற்ற கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் செயல்படுத்தி வருகிறார். மேலும் உலகமே வியந்து பாராட்டக்கூடிய வகையில் இல்லம் தேடி கல்வி, மகளிர் உரிமைத் தொகை, மக்களை தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மகத்தான திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகள் வீடு கட்டும் பணியினை விரைந்து முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா, வட்டார வளர்ச்சிகள் அலுவலர்கள் ஜெயஸ்ரீ, சிவகுமார், நெமிலி ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர்கள் பெருமாள், ரவீந்திரன், மணிவண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.